natrinai padal. குறிஞ்சி தினைப்புனல் இன்பம் பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை இற்செறிப்பார் என ஆற்றாளாய தலைவியை அஃது இலர் என்பது பட, தோழி சொல்லியது. பாடியவர் தரவு இல்லை. பாடப்பட்டவர் தலைவி. இனிதின் இனிது தலைப்படும் என்பது. இதுகோல் வாழி தோழி காதலர் வரு குறி செய்த வரையக சிறு தினைச் செவ்வாய் பாசிதம் கடியர். அவ் வாய்த் தட்டையொடு அவனை ஆ என. ஏயல்மன் யாயும் நுந்தை வாழியர். அம் மா மேனி நிறை தொடி குறுமகள். செல்லாயோ நின் முள் எயிறு உண்க என. மெல்லிய இனிய கூறலின் யான் அஃது ஒல்லேன் போல உரையாடுவளே. தோழி வாழ்வாயாக! நம் காதலர் வருதற்குக் குறி செய்த மலையிடத்துள்ள சிறிய தினைப்புனத்தே விழுகின்ற சிவந்த வாயையுடைய பசுங்கிளியின் கூட்டங்களை ஓட்டும் பொருட்டு என்னை நோக்கிக் கொடிச்சீ நீ அழகமைந்த கிளிகடி கருவியாகிய தட்டையைக் கைக்கொண்டு அத் தினைப் புனத்துக்குச் செல்வாயாக என்று அன்னையும் பல முறை மிகுதியாக ஏவினள். அன்றியம் நுந்தை என்னைக் கூவி அழகிய மாந்தளிர் போன்ற மேனியையும் நிறைத்த வளையையும் உடைய இளமழந்தாய்! நீ புனத்தின் கண்ணே சென்றிலையோ விரைவிலே சென்று காண் நின் முள் எயிற்றை முத்தங்கொள்வல் என்று மெல்லியவாகிய இனிய வார்த்தை கூறுதலினால். யான் இன்னும் பலகால் நம்மை வேண்டி அவர்களைப் புனத்தின் கண்ணே கொண்டு சென்று காவலின் உய்க்குமாறு கருதி அங்ஙனம் காவலுக்குச் செல்லமாட்டேன் போலச் சில வார்த்தையாடு வேனாயினேன். ஆதலின் இனித் தினைக் கொல்லையிலே சென்று காதலனைக் கூடியிருப்பாம் என்பதற்கு அறிகுறி இதுதானோ? இங்ஙனம் நிகழ்ந்த இஃது இனிய ஒரு பொருளினுங்காட்டில் இனியதாயிரா நின்றது. natrinai padal தலைவன் வரவுக்காகக் காத்திருக்கும் தலைவியின் மனநிலையைத் தோழியிடம் விவரிக்கிறது. தலைவன் குறித்த நேரத்தில் வருவான் என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் தலைவியின் தாய் தினைப்புனத்திற்குச் சென்று கிளிகளை விரட்டச் சொல்கிறாள். தந்தை அவளை அன்பாக அழைத்துப் புன்னகையுடன் பேசுகிறார். இதனால் தலைவி வேண்டுமென்றே மெதுவாகப் பதிலளித்துத் தினைப்புனத்திற்குச் செல்வதைத் தவிர்க்கிறாள். பெற்றோரின் இந்த செய்கைகள் தலைவன் விரைவில் வருவான் என்பதற்கான அறிகுறியாக தலைவி கருதுகிறாள். இது அவளுக்கு மிகுந்த மகிழ்ச்சியைத் தருகிறது. பெற்றோரின் மறைமுகமான சம்மதமும் தலைவனின் வருகையும் இனிமையான அனுபவமாக இருக்கும் என தலைவி நம்புகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.